ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இரும்பு கடையில் ஒரு cycle தான் பார்க்க போகிறோம். இந்த cycle ஒரு ஏழு எட்டு வயசு உள்ள பசங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ் ஆகும். பார்க்குறதுக்கு நல்லா பக்கா கண்டிஷன் தான் இருக்குது. டயர் தான் லைட்டாக எல்லாமே தேஞ்சிருக்கு. மிச்சப்படி எல்லாமே இந்த டயர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பக்காவாக ஓடும். இதில் என்னென்ன போயிருக்குன்னு பார்த்தோம்னா, லெஃப்ட் சைடில் அந்த ஹேண்டில் பார் மட்டும் லைட்டாக க்ராச் ஆகிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொண்டு பார்த்தோம்னா பெடல் இல்லாமல் இருக்குது. பெடல் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போகலாம் நம்ம இரும்பில். இந்த சைக்கிளை அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டு குவாலிட்டி டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இரும்புக்குள்ளே அந்த பெடல் இருக்கிறத தேடி போவோம். இன்னும் ஒரு சில வீட்டில் பொருள் நினச்ச பொருளை வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் இருக்கும். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே லோவஸ்ட் ப்ரைஸில் தரேன். இந்த சைக்கிளை வெறும் நானூறுரூவாய்க்கு தரேன். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா இன்னும் ஐம்பது ரூபா கூட டிஸ்கவுண்ட் பண்ணலாம். அந்த கிடச்ச பெடலை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்தா பக்காவாக இருக்குது. என்ன ஒரே ஒரு சின்ன போல்ட்டு மட்டும் இல்லாமல் இருக்குது. அதையும் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு இன்னொரு பொருள் ஏதோ மிஸ்ஸிங்னு பார்த்தோம்னா இந்த மர்க்காடு தான். சரி, கிடச்ச மர்க்காடை கரெக்டாக அசம்பிள் பண்ணலான்னு சொல்லி மாட்டி பார்த்தேன். என்னடா செட் ஆகலைன்னு திருப்பி பார்த்தா இது பெடெக்ஸ். அப்படியே திருப்பி போட்டு இங்கிட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணால் இப்போ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியே அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த cycle. சரி, மே பார்வையாக பார்த்தாச்சு. கொஞ்சம் கீ பார்வையாக நம்ம வீலை சுற்றிட்டு வீலில் எதுவும் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா செக் பண்ணலான்னு பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தோம்னா நம்ம சைக்கிளில் நீங்கள் காற்று அடிக்கணும்னு எந்த பிரச்சனையும் தேவையில்லை, பஞ்சர் ஆகணும்னு கவலைப்பட தேவையில்லை, மவுத்தே கிடையாது. நான் சொல்லப்போனால் நம்மளோட சைக்கிளில் அந்த ஒரு பெனிஃபிட்டு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கே உங்களுக்கான பொருள் வந்தாலும் வரலாம்.